Siachen glacier இது வந்து இப்ப ஒரு கடந்த ரெண்டு மூணு நாளா மிகப்பெரிய பரபரப்பான பேசு பொருளாகவும் விவாத பொருளாகவும் ஆயிட்டு இருக்கு. இந்த siachen glacier எங்க இருக்கு, அதனால இந்தியாவுக்கு என்ன நன்மைகள், எந்த விதத்துல பாதுகாப்பு, இதுல அமெரிக்காவோட ரோல் என்ன, china ஏதாவது குறி வைக்குது, அதனால இந்தியாவுக்கு என்னென்ன விதமான பாதிப்புகள் வரக்கூடும், இந்த ஃபுல் டீடைல்ஸும் நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். siachen glacier அப்படிங்கிறது வந்து இந்தியாவின் வட பகுதியில், அதாவது இமயமலை பக்கத்துல இருக்கிற காரக்கோரம் ரேஞ்ச் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு மிக உயர்ந்த இடம் அது. அந்த ரேஞ்சில் வந்து இந்த siachen glacier இருக்கு. ஃபுல்லா பனி. அதனுடைய உயரம் வந்து இருபதாயிரம் ஃபீட் அடி உயரம். அப் இல்லைன்னா இந்த மாதிரி வச்சுக்கலாம், நாலரை கிலோமீட்டர் உயரம் அப்படின்னு வச்சுக்கலாம். ஆக்சிஜன் லெவல் ரொம்ப கம்மி, சுத்தமாவே கிடையாதுன்னே கூட சொல்லலாம். மனிதர்கள் வாழறதுக்கான லாயக்கான இடமே கிடையாது. இதை தவிர அதுக்கு ஒரு பெருமை என்னன்னா, உலகத்திலேயே மிக உயரமான பேட்டில் ஃபீல்டு அப்படின்னு அமெரிக்கா சொல்லியிருக்காங்க, மற்ற நாடுகளாமும் சொல்றாங்க. அது அந்த இடத்துல வந்து இந்தியாவுடைய நிரந்தரமான ஆர்மி இருக்கு. அவங்களோட யூனிஃபார்ம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த பனி பிரதேசத்துக்கு ஏற்ற மாதிரி வெள்ளையில உடை போட்டிருப்பாங்க. அங்க வாழறது ரொம்ப கஷ்டம், ரொம்ப குளிர். மினிமம் வந்து சாதாரண நாள்லயே மைனஸ் நாற்பது டிகிரி செல்சியஸ் அந்த டெம்பரேச்சர் இருக்கும். இன்னும் குளிர்காலம் அப்படின்னா கேட்கவே வேணாம், மைனஸ் ஐம்பத்தஞ்சுல இருந்து அறுபது மைனஸ் டிகிரி வரைக்கும் போகுமா. வாழறது ரொம்ப கஷ்டம். அதனால என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஆர்மி பீப்புளை வந்து ரொட்டேஷன்ல தான் வைப்பாங்க, ஒரே ஆளை வைக்க மாட்டாங்க. இது வந்து நம்ம ரொம்ப நாளா வந்து இது இந்த இடத்த நம்ம india வந்து தன்னோட கையில வச்சிருக்கு. ஒரு மிக மிக பெரிய அந்த அந்த ஹைட்டு அங்கிருந்து பார்த்தாக்க உங்களுக்கு வந்து நீங்க மேப்ல பாத்தீங்கன்னாக்கா தெரியும், அந்த siachen கிளேசியருக்கு இடது பக்கம் pakistan இருக்கும், வலது பக்கம் வந்து china இருக்கும். pakistan ஆக்குபைடு காஷ்மீர்னு சொல்ற கில்கிட் பால்டிஸ்தான் அந்த இடத்துல தான், அந்த பிஓகேல தான் இருக்கு. அதை ஒட்டி தான் இது இருக்கு. இது வந்து சியாச்சினுடைய பேக்ரவுண்ட். இது என்ன ஆச்சுன்னு பார்ப்போம். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல Rajiv Gandhi prime மினிஸ்டரா இருக்கும்போது pakistan இல் ஊடுருனாங்க.
In three decades, we have tried to catch up with what others have achieved.
அந்த siachen glacier உள்ள வந்துட்டாங்க. எப்படி கார்கில்ல வாஜ்பாய் கவர்மெண்ட் இருந்த போது கார்கில்ல pakistan ஆர்மி வந்து உள்ள பூந்து இது பண்ணி அதுக்கப்புறம் நம்ம கார்கில் இப்ப கூட விக்டரி டே அப்படின்லாம் செலிப்ரேட்லாம் பண்றோம். அப்ப அதே மாதிரி அவங்க உள்ள வந்துட்டாங்க. உடனே வந்து இந்தியன் ஆர்மி அலர்ட் ஆகி சில உயிர் பலிகள்லாம் ஆச்சு, தியாகம் பண்ணிருக்காங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. சியாச்சினை மீட்டுட்டாங்க, உடனே மீட்டுட்டாங்க. மீட்டு எடுத்து வந்து அதை வச்சிருந்தாங்க, தம் தன்கிட்டயே வச்சிருந்தாங்க. இப்பவும் நம்ம கிட்ட தான் இருக்கு. அது மிகப்பெரிய பொருள் செலவு. ஏன்னா அங்க வந்து ஒண்ணுமே கிடையாது, எல்லாமே உங்களுக்கு கீழே இருந்து மேல கொண்டு போகணும். தண்ணி தண்ணி கூட நீங்க இது பண்ண முடியாது, ஏன்னா தண்ணி வச்சா ஐஸ் ஆயிடும். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன். ஆக்சிஜன் லெவல் ரொம்ப கம்மி. இந்த இடத்துல நான் குறிப்பா என்ன ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். என்ன அப்படின்னா, எக்ஸ் ஏர்போர்ஸ்ல இருந்த யோகேஷ் சிட்டாடே, அவருடைய மனைவி சுமீதா சிட்டாடே, இவங்க ரெண்டு பேரையும் சமீபத்துல பிரதம மந்திரி தன்னுடைய வீட்டுக்கு வரவழைச்சு இன்வைட் பண்ணி மிகுந்த மரியாதை பண்ணியிருக்காரு, ஹானர் பண்ணியிருக்காரு. எதனால அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆச்சரியமா இருக்கும். அந்த இடத்துல இருக்கிற சோல்ஜர்ஸ் வந்து ஆக்சிஜன் இல்லாம கஷ்டப்படுறாங்க. siachen glacier ல இருக்கிற சோல்ஜர் ஆக்சிஜன் இல்லாம ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னு பார்த்துட்டு இவங்க தங்கிட்ட இருந்த எல்லா பணத்தையும் தான் இருக்கிறதுக்கு மட்டும் ஏதோ மினிமம் தனக்கு தேவையானதை மட்டும் வச்சுட்டு மற்ற எல்லா சொத்து சுகம் எல்லாத்தையும் செலவு பண்ணி அங்க ஒரு ஆக்சிஜன் பிளான்ட் வச்சிருக்காங்க, நிறுவியிருக்காங்க. கிட்டத்தட்ட இருபதாயிரம் வீரர்கள் அந்த ஆக்சிஜன் பிளான்ட்னால பயனடைகிறாங்க. தன்னுடைய சொந்த பணத்துல போட்டிருக்காங்க, யாருக்கிட்டையும் டொனேஷனோ இதெல்லாம் வாங்கல, தானே சொந்தமா போட்டு செஞ்சு செஞ்சிருக்காங்க. இதை பார்த்துட்டு பிரதம மந்திரி மோடி அவர்கள் வந்து இவங்களை வீட்டுக்கு வரவழைச்சு இன்வைட் பண்ணி ஹானர் பண்ணியிருக்காங்க. இன்னும் அவங்களுக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுது, இன்னும் ஃபர்தரா இன்னும் சில வேலையெல்லாம் செய்யணும், கிட்டத்தட்ட இன்னொரு ஒன்றரை கோடி ரூபாய் தேவைப்படுதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அவங்க வேலை நடக்குது. ஸோ இது வந்து siachen ல வந்து நம்ம பார்க்கக்கூடிய பேக்ரவுண்ட் ஆஃப் siachen glacier. அதில் indian army நிரந்தரமாக இருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டு வீரர் இல்லாமல் இருக்காங்க, போயிட்டு வருவாங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் பேட்டி கொடுத்தது கூட நான் பார்த்துருக்கேன். நான் சொன்ன மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழு எண்பத்தி ஏழுல ராஜீவ்காந்தியோட டயத்துல வந்து இது pakistan ஊடுருவலை தடுத்து நம்ம india மீட் எடுத்தாச்சு. நம்ம இருக்கோம், இன்னைக்கு அங்கே தான் இருக்கோம், நம்ம தான் ஆக்கிரமிச்சிருக்கோம். அதான் நம்ம ஏரியா. அது ஆக்சுவலாக ஆக்கிரமிக்கிறது இல்லை, நம்ம ஏரியா நம்ம பாதுகாப்பாக இருக்கும். இது இந்தியாவுக்கு வந்து ஒரு மிக மிக ஸ்ட்ராட்டஜிக்கல் பொசிஷன். மேல இருந்து வந்து சர்வேலன்ஸ் பண்றது வந்து ரொம்ப ஈஸி. வேவு பார்க்கறது, இன்ஸ்பெக்ஷன் பார்க்கறது, அதெல்லாம் ரொம்ப ஈஸி. மே ஆல்டிடியூட், ஹை ஆல்டிடியூட்ல இருந்தாலும் என்னைக்குமே அது அட்வான்டேஜ். அது அதனால அது வந்து ஸ்ட்ராட்டஜிக்கலி இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் அந்த siachen glacier பார்க்கப்படுது. அமெரிக்கா வந்து எப்படியாவது இந்த இடத்த நம்ம ஆக்கிரமிச்சிடணும், எடுத்துடணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப பிரயத்தனப்பட்டாங்க. ஏன்னா அந்த ஹை ஆல்டிடியூடு ஸ்ட்ராட்டஜிக் பாயிண்ட் அவங்களுக்கு வந்து அந்த ஒரு பாயிண்ட்ல இருந்து நீங்க அமெரிக்க படைகள் அங்க வந்து இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், நீங்க மூணு கண்ட்ரியை நீங்க வேவு பார்க்க முடியும். ஒன்னு வந்து அங்கேருந்து china வை வேவு பார்க்கலாம், இந்தியாவை வேவு பார்க்கலாம், pakistan ஐயும் கண்ட்ரோல்ல வச்சுக்கலாம். இதனால வந்து இந்த ஒரு முக்கியமான ஸ்ட்ராட்டஜிக் பாயிண்டா அமெரிக்கா அது மேல கண்ணு வச்சிருந்தாங்க. அந்த டயத்துல வந்து அவங்க என்னென்னலாம் தகுடுத்தம் பண்ணி எப்பவும் போலதான் ஏதோ மிரட்டி கிரட்டி பார்த்தாங்க, இது பண்ணாங்க. அது ஏதோ லக்கிலி வந்து வெரி பிராங்க்லி சொல்லணும்னாக்கா லக்கிலி வந்து அது அவங்க எடுத்த முயற்சி அது நடக்கல, அது அப்படியே விட்டு போயிடுச்சு. அதுக்கப்புறம் அவங்களும் இது பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுனாக்கா pakistan ஓட இருந்த உறவு வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சது அமெரிக்காவுக்கு. ஏன்னா இது இந்த நாடு இனிமே உருப்படாது, இவங்க வந்து நம்ம india கெக்கர்ஷா என்னென்னலாம் செஞ்சு பார்த்தோம், அவங்களும் வந்து தைரியமா இதுவா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இது இதுக்கு நடுவுல என்ன ஆச்சுன்னா china உள்ள வந்தது. இந்த china எப்படி உள்ள வந்தது, அதனுடைய இது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். china pakistan உள்ள எப்படி வந்தது அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னாக்கா, China Pakistan economic corridor C P E C, அது வந்து பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவ் பிஆர்ஐயோட ஒரு பகுதி. அது வந்து என்ன பண்ணாங்கன்னா, கஷாக் அப்படிங்கிற china ல இருக்கிற ஒரு இடத்துல இருந்து குவதார் போர்ட் pakistan ல இருக்கிற வரைக்கும் ரோடு போட்டாங்க. அந்த ரோடு போடும்போது அவங்க என்னென்ன சொன்னாங்கன்னாக்கா, நாங்க வந்து இந்த ரோடு வந்து கனெக்டிவிட்டி கொடுத்தோம்னா pakistan ஓட பொருளாதாரம் வளரும், மக்களுக்கு பெரிய ரொம்ப நல்லதெல்லாம் நடக்கும், அதை தவிர வந்து ட்ரேடு டெவலப் ஆகும், ஆப்கானிஸ்தானுக்கு ட்ரேடு டெவலப் ஆகும், சென்ட்ரல் ஏஷியாவுக்கு போகலாம் இப்படின்னு ஆஸ் யூஷுவல் நிறைய கதையெல்லாம் சொல்லி pakistan ஐ வந்து கையில போட்டுக்கிட்டு அந்த ரோடு ஆரம்பிச்சாங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் லெங்த் அந்த ரோடு. இங்க வந்து குறிப்பா என்னத்தை நம்ம பாக்குறோம் அப்படின்னா, இந்த ரோடு வந்து பிஓகே வழியா போகுது. பிஓகேல முக்கியமான இடம் எது அப்படின்னா Shaksgam Valley அப்படின்னு. இந்த Shaksgam Valleyல இப்ப ரோடு போடும்போது தான் இது பெரிய இஷ்யூ ஆகி india அப்ஜெக்ஷன் செஞ்சிருக்கு. அதனாலதான் இந்த siachen இஷ்யூவை இப்ப பெருசா எல்லாராலையும் பேசப்படுது, எல்லாராலையும் விவாதிக்கப்படுது. இந்த Shaksgam Valley வந்து எக்ஸாக்டா நீங்க பாத்தீங்கன்னா siachen glacierல இருந்து மேல கரெக்டா கீழே இருக்கும். அந்த ரோடு அப்படி வளைஞ்சு போகும். அது அந்த இதை மலையை சுத்தி தான் போயாகணும். காரகோரம் ரேஞ்சில் ரொம்ப டஃப் டெரைன் அப்படின்னுவாங்க. டெரைன்னா அந்த இடம் வந்து ஒன்றுத்துக்கும் லாயக்கு கிடையாது, ரொம்ப கஷ்டமான ஏரியா அது. இந்த ரோடு போடுறது, இது பண்றது, டிராவல் பண்றது எல்லாமே ரொம்ப கஷ்டம். ஆனா china போட்டுட்டு இருக்காங்க. தன்னுடைய நாட்டில இருந்து நான் சொன்ன மாதிரி காஷ்கர் அப்படிங்கிற இடத்துல இருந்து கதார் போர்ட் வரைக்கும் அவங்க அந்த ரோடு ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் ரோடு. இந்த Shaksgam Valley வந்து பிஓகேல இருக்கு. பிஓகே வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நம்மளுடைய இடத்த pakistan ஆக்கிரமிச்சு எடுத்துக்கிட்ட இடம் அது. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல வந்து india சுதந்திரம் அடையும் போது ஒரு சில இதெல்லாம் நடந்தது. இது நேரு பண்ண தப்புனால அது வந்து அவங்க கிட்டே தான் இருக்கு இன்னி வரைக்கும். pakistan ஆக்குபைடு காஷ்மீர், அங்க நிறைய விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. அதை பத்தி டிஎம்னுடைய வேற வீடியோல நீங்க பார்க்கலாம். இப்ப இந்த Shaksgam Valleyல வந்து ரோடு போடுறதுக்கு india அப்ஜெக்ஷன் தெரிவிச்சிருக்கு. ஏன்னா இது பிஓகே வந்து எங்க இடம், இதில் வந்து நீ கொடுக்க கூடாது. ஆனா என்ன பண்ணிட்டாங்கன்னா pakistan வந்து இதை வந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஆறு ஏழுலயே வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா china வுக்கு வந்து தார வாத்துட்டாங்க அந்த இடத்த. Shaksgam Valleyயை வந்து அவங்களுக்கு இந்தாங்க நீங்க வச்சுக்கோங்க அப்படின்னு கேட்டாக்க வந்து இது சாவர்னிட்டி, இது ஒன்றும் peaceful relationship between Pakistan and China, இது ஏதோ காரணங்கள்லாம் சொல்லி இது எப்படின்னா அந்த கடத்தங்காய் இழுக்க வழிப்புள்ளையார் கொடுக்க மாதிரி இந்தியாவோட இடத்த ஆக்கிரமிச்சது pakistan, அதை எடுத்து china வுக்கு அவங்க ஃப்ரீயா கொடுத்துருக்காங்க. பாத்துக்கோங்க, அதை எப்படி முடியும் அப்படிங்கிறது வந்து இப்ப மிகப்பெரிய விவாத பொருளா இருக்கு. நம்ம நிறைய அப்ஜெக்ஷன்ஸ்லாம் சொல்லியிருக்கோம், pakistan உக்கும் சரி china வுக்கும் சரி, இது மகா தப்பு, இது செய்யக்கூடாது, நாங்க எங்களோட அனுமதி கண்டிப்பா கிடையாது, எங்க நாங்க ஒத்துக்கவே மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இங்க வந்து china வோட இதை நம்ம பார்க்கிறோம். ஓகே, இதுக்கு முன்னாடி அமெரிக்கா எப்படி பிளான் பண்ணுச்சு அப்படின்னா, ராஜீவ்காந்தி துர்மரணம் அடைஞ்சார், அதுக்கப்புறம் வந்து வேரியஸ் ஆட்சியெல்லாம் வந்தது. எங்க வந்து இது குறிப்பா திருப்பியும் ஒரு பெரிய இஷ்யூவா ஆச்சு அப்படின்னா U P A one மன்மோகன் சிங் பிரைம் மினிஸ்டரா இருந்த போது இது மிகப்பெரிய பேசு பொருளாச்சு திருப்பியும். எதனால அப்படின்னா அப்ப pakistan வந்து china வோட கலந்துட்டாங்க. அப்ப வந்து அமெரிக்காவுக்கு என்னன்னா, ஐயோ இந்த ஏரியா வந்து china கிட்ட போயிடுச்சுன்னா நமக்கு பெரிய ஆபத்தாச்சே, அந்த ஏரியால நம்மளுடைய ஆளுமை போயிடுமே, நம்ம ஆதிக்கம் செலுத்தணுமே அப்படின்னு நம்ம வந்து தானே உலகத்துக்கே வந்து பெரிய ராணுவ பிஸ்தா அப்படிங்கிற அளவுல என்ன பண்ணாங்க, கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இந்தியாவோட மூவ் பண்ணாங்க. மன்மோகன் சிங் ஆட்சியில ரெண்டாயிரத்தி ஆறு ஏழுல வந்து என்ன பண்ணாங்கன்னாக்க ஒரு கமிட்டி வச்சாங்க. அந்த கமிட்டியில யார் யாரெல்லாம் இருந்தாங்கனாக்கா மன்மோகன் சிங் இருந்தாரு, ஷாம் ஷரண் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபாரின் செக்ரட்டரி இருந்தாரு, national adviser M K Narayanan இருந்தார். இவங்களெல்லாம் வச்சு என்ன பண்ணாங்க, இந்த siachen வேலியை வந்து எப்படியாவது நீங்க வந்து pakistan வாங்கிடணும் அப்படின்னு ஒரு pakistan மூலமா அதை மூவ் பண்ணாங்க. அப்ப வந்து pakistan ல வந்து ஜெனரல் முஷாரஃப் வந்து ஆட்சியில இருந்தார். அவர் ராணுவ ஆட்சி நடந்துகிட்டு இருந்தார். அவர் ஆக்சுவலா வாஜ்பாய் டயத்துலையும் இருந்தாரு. அப்பையும் ஜெனரல் முஷாரப் மூலமா ரொம்ப ட்ரை பண்ணாங்க. பர்வேஸ் முஷாரப் அவர் ஒரு தடவை ஆக்ராவுக்கு வந்தார், இங்க பீஸ் அக்கார்டுக்காக வந்தாரு. ஆக்ரால வந்து வாஜ்பாயை பார்த்து, வாஜ்பாய் கவர்மெண்ட் பிரைம் மினிஸ்டரா இருந்தபோது வந்து அவரோட பேசி எல்லாம் செஞ்சுட்டு இந்த சியாச்சினை பத்தி பேசின போது வாஜ்பாய் அவுட் ரைட்டா ஒத்துக்கவே இல்லை. இதை பத்தி பேசுறதா இருந்தாக்க நீ கிளம்பி போங்கிற மாதிரி சொல்லிட்டாரு அவரு. ஏன்னா அவருக்கு வந்து இது இந்தியாவுக்கு எவ்வளவு முக்கியமான ஸ்ட்ராட்டஜிக் டிஃபென்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூல எவ்வளவு முக்கியமான இடம் இது இந்திய பாதுகாப்புக்கு அப்படிங்கறத தெரிஞ்சதுனால அவர் வந்து நீ வரக்கூடாது, இதை பத்தி பேசுறது இங்க வரவே வராத, நோ மீட்டிங் சொல்லி அவர் ஒரு மாதிரி நொந்து போய் திரும்பி போயிட்டாரு. ஆனால் வாஜ்பாய் அரசு எல்லாம் போயிட்டு இப்ப நான் சொன்ன மாதிரி மன்மோகன் சிங் அரசு யூபிஏ ஒன் வந்த போது ரெண்டாயிரத்தி ஆறு ஏழுல இந்த மாதிரி கமிட்டி அமைச்சு திருப்பியும் வரவழைச்சாங்க.
मैंने हमेशा अपनी पूरी क्षमता से।
அவங்களுக்கு கொடுக்கறதா ஆல்மோஸ்ட் அது எப்படி பண்ணாங்கன்றது நீங்க தான், அதுதான் வேடிக்கை. அது என்ன அப்படின்னா, siachen glacier வந்து மனிதர்கள் வாழறதுக்கு தகுந்த இடம் கிடையாது. நம்ம சோல்ஜர்கள் நம்ம வந்து இன்ஃபேக்ட் அங்க வந்து காவு கொடுக்குறோம். அந்த இடத்த வந்து அது ஒன்றும் பெரிய பாதுகாப்பு விஷயத்துல ஒன்றும் பெரிய இது கிடையாது. அதை வந்து ரீஜன் ஆஃப் பீஸ் அப்படின்னு நம்ம அனௌன்ஸ் பண்ணணும். அதை பண்ணிட்டு டீமிலிட்டரைசேஷன் பண்ணணும்னு அந்த கமிட்டியில தீர்மானம் போட்டாங்க. டீமிலிட்டரைசேஷன் அங்க மிலிட்டரி இருக்கக்கூடாதுன்னு ஆயிடுச்சு உங்களுக்கு. இந்த மாதிரி இவங்க வந்து பிளான் பண்ணி ஒரு கமிட்டியை போட்டு எல்லாம் செஞ்சதுக்கு போது இதுல குறிப்பா என்ன நம்ம கவனிக்கிறோம் அப்படின்னா, ராணுவத்தை இவங்க கலந்து ஆலோசிக்கவே இல்லை. Chief of the army J J Singh அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அப்ப சீஃப் ஆஃப் ஆர்மி ஸ்டாஃப் அப்படின்னு சிஓஏஎஸ். அவர் தான் வந்து சீஃப் ஆர்மி இருந்தார். அவரை பத்தி கலந்து ஆலோசிக்கவே இல்லை. இதே வாஜ்பாய் டயத்துல வந்து ஆலோசிச்சிருக்காங்க, ஆலோசனையே இல்லை. அவர் தான் முடியாதுட்டாரா. Brijesh Mishra N S A national security adviser இருந்தார் வாஜ்பாய் டயத்துல. அவர் முடியவே முடியாதுன்ட்டாரு, வாஜ்பாயும் முடியாதுன்ட்டார். இங்க வந்து நீங்க பாத்தீங்கன்னா இந்த கமிட்டி இந்த மாதிரி, அதாவது என்னென்னலாம் பாத்துருக்காங்க தெரியும், பீஸ் ஏரியா அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணணும், ரீஜன் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணணும், டீமிலிட்டரைசேஷன் பண்ணணும், நம்மளுடைய ராணுவ வீரர்கள் அங்க வந்து ரொம்ப துன்பப்படுறாங்க, கஷ்டப்படுறாங்க, அதனால அவங்கள காப்பாத்துறதுக்காக நம்ம இந்த இடத்தை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஒண்ணுமே இல்லை அப்படின்னா பழையபடி pakistan வந்துரும். இந்த மாதிரி அது pakistan வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா அமெரிக்கா சொல்றதுதான் pakistan கேட்குங்கிற இதுல அது அந்த மாதிரி ஒரு பிளான் போட்டு தயாரா இருந்துச்சு. அப்ப வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இது வந்து காங்கிரஸ் செஞ்ச மிகப்பெரிய நாட்டுக்கான துரோகம் அப்படின்னா, இவங்களுக்கு வந்து காங்கிரஸ் வந்து அக்ஸை சீன china கிட்ட கொடுத்தாச்சு நேரு காலத்துல. அதே மாதிரி இந்திரா காந்தி காலத்துல கச்சத்தீவை தாரா வாத்துட்டாங்க ஸ்ரீலங்காக்கு. இப்ப வந்து மன்மோகன் சிங் ஆட்சியில வந்து அவரே வந்து இத்தனைக்கும் வந்து அந்த ஜே ஜே சிங் வந்து கூப்பிட்டுருக்காரு, இங்க வந்து பாருங்க siachen ல எப்படி இருக்குன்னு. போய் பார்த்துட்டு ஆமா இது வந்து மனிதர்கள் வாழ சரியான இடம் இல்லைன்னு ஜே ஜே சிங்குக்கு கோவம் வந்துருச்சு அவருக்கு, ஆர்மி சீஃபுக்கு. என்ன செய்யறதுன்னே தெரியல. அப்பதான் வந்து தீவிரமா எதிர்த்தாங்களாம் ஆர்மி பீப்புள் எல்லாம். அந்த மாதிரி இதையும் தாரவாக்குறத இருந்த தடுத்தாங்க. இதை வந்து ஜே ஜே சிங் ஆர்மி சீஃபும் மற்ற ஆர்மி ஜெனரல்ஸும் எல்லாருமே தடுத்து இது செய்யக்கூடாதுன்னு கவர்மெண்ட்டுக்கு மேல ரொம்ப தீவிரமான ப்ரெஷர் போட்டு இந்த pakistan உக்கு siachen கிளேசியரை கொடுக்கறத காங்கிரஸ் தாரவாக்குறத எப்படியோ தடுத்து நிறுத்திட்டாங்க. அந்த டயத்துல அமெரிக்காவுக்கு பயங்கர கடுப்பு. அதே மாதிரி இங்க அமெரிக்க கைகூலிகளா இங்க இருந்தவங்களுக்கும் பயங்கர கடுப்பு, என்னடா இப்படி எது எடுத்தாலும் நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. இந்த டயத்துல வந்து நான் குறிப்பா உங்களுக்கு சொல்ல விரும்புறது என்ன அப்படின்னா, அப்ப வந்து ஜெனரல் வி கே சிங் ஆர்மியில் இருந்தவர். அவர் வந்து போன ரெண்டு டேர்ம்ல மோடி கவர்மெண்ட்ல வந்து மினிஸ்டராக கூட இருந்தார். இந்த தரம் அவர் கண்டெஸ்ட் பண்ணலை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அவர் லோக்சபா எலெக்ஷன் கண்டெஸ்ட் பண்ணலை. ஆனால் அவர் வி கே சிங் வந்து அப்போ வந்து இராணுவ பிஎம்பி அப்படின்னு ஒரு இராணுவ டேங்க் ராஜ்பாத்தில் இராணுவ அணிவகுப்பு நடந்தது. இது எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும். இருந்ததுனாலும் நீங்கள் கூகுளில் தேடி பாருங்க, பிஎம்பினா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த டேங்க்ல வந்து சைடில் பிஎம்பின்னு எழுதியிருக்கும். அந்த டேங்கை வந்து பெரிய இராணுவ அணிவகுப்பு மாதிரி ராஜ்பாத்தில் வந்து டெல்லி இப்போ இது வரைக்கும் வந்துடுச்சு. அதாவது அப்போ இருந்த ரூமர், அதாவது வதந்தி அப்படின்னு சொல்லலாம். சில பேர் வந்து சில ஸ்டால்வார்ட்டு, பெரிய அனலிஸ்ட்டு, அந்த டிஃபென்ஸ் ஏரியாவில் இருக்கிற நல்ல விவரம் தெரிஞ்சவங்க எல்லாருமே வந்து இது இராணுவ ஆட்சியை கொண்டு வரத்துக்காக நடத்தப்பட்ட அணிவகுப்பு தான் ஜெனரல் வி கே சிங்னால, அதுவும் ஜே ஜே சிங்கினுடைய ஆதரவோட தான் அவர் செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது. இந்தியாவில் ராணுவ ஆட்சி வர்றதுக்கு சான்ஸே கிடையாது. ஏன்னா நம்ம ஸ்ட்ரக்சர், அந்த கான்ஸ்டிடியூஷன் ஸ்ட்ரக்சர், மற்ற எக்ஸிக்யூட்டிவ் ஸ்ட்ரக்சர்லாம் அந்த மாதிரி தான் ஃப்ரேம் பண்ணி வச்சிருக்கோம். ஆனால் இது நடந்தது உண்மை. வி கே சிங் அந்த மாதிரி நடந்தது. ஏன்னா அவங்க என்ன எதனால அந்த மாதிரி நடந்தது, இந்த மன்மோகன் சிங் ஆட்சியை கலைச்சிட்டு ராணுவத்தை பிரசிடென்ட் ரூலை கொண்டு வந்து ராணுவம் வந்து அவர், ஏன்னா பிரசிடென்ட் தான் முப்படைகளுக்கும் தளபதி, அந்த மாதிரி அவங்க கிட்ட ஒப்படைக்கலாம் அப்படிங்கிற இதுல தான் ரொம்ப கோபத்துல இருந்தாங்களாம். அதை நிறைய இன்டர்வியூல நிறைய ராணுவ ஜெனரல்ஸ் எல்லாமே சொல்லியிருக்காங்க. பெரிய பெரிய அதிகாரிகள்லாம் இதை இதை பத்தி நிறைய பல டிவி சேனல்லையும் ஆர்டிகல்ஸாகவும் நியூஸ் பேப்பர் எல்லாமே ஆர்டிகலாக எழுதி எல்லாம் செஞ்சிருக்காங்க, சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி செஞ்ச போது அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒவ்வொரு சொட்டு ரத்தத்துக்கும் உங்களுக்கு மதிப்பே தெரியல, எவ்வளவு கஷ்டப்பட்டு நூத்துக்கணக்கான பேர் அங்க இறந்துருக்காங்க. நம்ம ராணுவ வீரர்கள் வந்து அந்த இடத்துல இறந்துட்டாரு, siachen glacier ல இறந்துருக்காங்க. அவங்களுடைய தியாகத்தெல்லாம் நீங்க வந்து துச்சமா மதிக்கிறீங்க. கொஞ்சம் கூட நாட்டினுடைய பாதுகாப்போ நாட்டினுடைய நலனோ நாட்டு வீரர்களுடைய உயிர் தியாகமோ எதை பத்தியுமே நீங்க கவலைப்படாம இப்படி செய்யறீங்களே அப்படின்னு அந்த ஜே ஜே சிங் வந்து ரொம்ப வருத்தப்பட்டு டிவிக்கு வந்து அவர் இன்டர்வியூல சொல்லியிருக்காரு.
So what money are we going to save?
அதை நீங்க பார்க்கலாம். அதுல வந்து அவர் வந்து அந்த anchor வந்து கேட்கும் போது அவர் சொல்றாரு, I am ready to face anybody in the debate, I am ready to reveal every fact and figures.
Money saving is an exercise. We still be spending a lot of money on keeping our troops scared. So Anna, I'm saying that Siachen Glacier is strategic importance to us now, yes.
Congress செஞ்சது மிகப்பெரிய துரோகம் இந்த கண்ட்ரிக்கு அப்படின்னு ஓப்பனாவே சாடி இருக்காரு.
Even more, because the planned system and link up with Shaksgam Valley, which they have ceded illegally to Chi- China.
அந்த video கூட இருக்கு, நீங்க பார்க்கலாம். J J Singh video on Siachen அப்படின்னு போட்டிங்கன்னா, கூகுளில் போட்டிங்கன்னா கண்டிப்பாக வரும், நீங்கள் பார்க்கலாம். அவ்வளவு ஆதங்கப்பட்டு அவ்வளவு வருத்தப்பட்டு நாங்கள் உயிரை கொடுத்து காப்பாற்றி இந்த நாட்டுக்காக எல்லாம் செய்கிறோம், பாதுகாப்புக்காக, நீங்கள் சர்வசாதாரணமாக இதை வந்து நீங்கள் இது பண்ணுறீங்க, எடுத்து இன்னொருத்தர் நாட்டுக்கு கொடுக்கறதுக்கு இருக்கீங்களே, என்ன இங்க அநியாயம் இது அப்படின்னு. அந்த வீரர்களுடைய ஆத்மாலாம் அவங்கள சும்மா விடுமா அப்படி இப்படிலாம் நிறைய பேசியிருக்காரு. நான் யாரு கூட வேணாலும் டிபேட் பண்றதுக்கு ரெடின்லாம் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி நடந்தது காங்கிரஸ் ஆட்சியில. ஆனா அதே சமயத்துல இப்ப நம்ம வந்து பார்க்குறோம், சியாச்சின்ல வந்து நம்ம பிரதம மந்திரி நீங்க பார்த்திருக்கலாம், அதாவது கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்க்கவும் பார்த்திருக்கலாம். ஒவ்வொரு கடந்த பத்து வருஷமா ஒவ்வொரு தீபாவளியும் வந்து அவர் ராணுவ அதிகாரிகளோட ராணுவத்தோட தான் போய் செலிப்ரேட் பண்ணுவார். அங்க போயிடுவார் தீபாவளி போது அவங்களோட சேர்ந்து ஸ்வீட் சாப்பிட்றது, பட்டாசு வெடிக்கிறது, வாட்டவர் அந்த மாதிரி செய்யக்கூடிய அவர் வந்து என்னன்னா இன்னைக்கு இருக்கிற பிஜேபி அரசு வந்து எந்த மாதிரி டாக்டரினை கொண்டு போறாங்கன்னா யாருக்கும் கைகூலி கிடையாது, ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் வந்து ஜெய் ஜவான் ஜெய் கிசான் அப்படிங்கிற லால் பகதூர் சாஸ்திரியோட டாக்டரின். மூணாவது வந்து தைரியமா இருப்பேன், எதிர்த்து எது வந்தாலும் போராட்டி தைரியமா எதிர்த்து நிற்பேன் அப்படிங்கிற சுபாஷ் சந்திர போஸோட டாக்டரின். இந்த மூணு தான் இந்த கவர்மெண்ட் பின்பற்றுறது. யாருக்கும் அடிபணிய மாட்டோம், எங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்ததுன்னா எதிர்த்து நின்று பதில் கொடுப்போம் அப்படிங்கிற இதெல்லாம் இருக்கு. ஸோ இதனால தான் Shaksgam Valley வழியா ரோடு போடுறதுனால இந்தியாவுக்கு ஒரு ஆபத்து. ஏன்னா அந்த இடத்த வந்து pakistan தார வாச்சிருச்சு china வுக்கு, அது வந்து இந்தியாவோட இடம். நாளைக்கு பிஓகே கண்டிப்பா நம்ம கூட தான். அதை பத்தி ஜெய்சங்கர் எக்ஸ்டர்னல் அஃபேர் மினிஸ்டர் கூட சொல்லியிருக்காரு, அமித்ஷா சொல்லியிருக்காங்க, எல்லாருமே சொல்லியிருக்காங்க, விரைவில் பிஓகே நம்ம கிட்ட வரும் அப்படின்னு. அப்ப வந்து என்ன ஆகும் அப்படின்னா நம்ம மேல இருக்கோம், ஈஸியா கண்காணிக்க முடியும். இருந்தாலும் நம்ம இடத்துல நமக்கு எதிரியா பிஹேவ் பண்ற ஒரு நாடு ரோடு போடக்கூடாது அப்படிங்கிறது தான் முக்கியமான இது. இதை நம்ம இந்த இடத்துல பார்க்குறோம். இதை பத்தி இன்னும் ஃபர்தரா என்னென்ன டீட்டெயில்ஸ் வருதோ உங்களோட ஷேர் பண்றேன். உங்க கருத்துக்களை பதிவிடுங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி ஹானர் பண்ணலாம். நன்றி.